விஜய் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார். தன் தலைமையில கூட்டணி, தான் தான் முதலமைச்சர் கேண்டிடேட், அதை ஒட்டி தான் போறாங்க.
நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்.
பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்றதுல இதாக இருக்கார். அதிமுக பாஜகவோட இருக்கிறதையும் கூட்டணி கிடையாது. ஏன்னா அது செயற்குழுவிலேயே முடிவு பண்றாங்க. ஒரு பெரிய நடிகர் அவர் சொல்லி ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. இதுவரை எந்த கட்சியும் வந்து தாவே கிட்ட போயிட்டு உங்க கூட நான் கூட்டணி வரும்னு சொல்லவே இல்லை.
அபிஷியலா போய் நிக்கல.
யாருமே போய் நிற்கல.
ம்.
ஒருவேளை இன்டைரக்டா வந்து ஈவன் அதிமுக கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கலாம். தேமுதிக திமுக கூடயும் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
ம், ம், ம். ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்களை துரோகி துரோகின்னு தான் ஐபிஎஸும் சரி அவருடைய ஆதரவாளர்களும் சொல்லி அதை காரணமாக தான் வெளியேற்றினாங்க. அப்ப திமுகவோட போனா மீண்டும் அந்த பட்டம் உறுதி செய்யப்பட்டுவிடும்.
பேசுவாங்க. பட் அவர் நோக்கம் என்ன?
அப்ப அவங்க தவெகவோட போவதற்கு பெரும் வாய்ப்பு இருக்குன்னு பாருங்க.
இல்லை தவெகவோட போனால் நீங்கள் இபிஎஸ்ஐ வீழ்த்துற பர்பஸ் உருவாகுமா தெரியாது. திமுகவோட போனால் ஒருவேளை நீங்கள் அதிமுகவை கணிசமாக வீழ்த்த முடியும், இபிஎஸ்சியை வீழ்த்த முடியும். நீங்கள் இந்த வாட்டி தமிழ்நாடு அரசியலை வந்து கொஞ்சம் பரபரப்பாக்கினதுல விஜய்க்கு ஒரு பங்கு உண்டு. அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொன்னது வந்து எல்லா கட்சிகளையும் ஆக்டிவேட் பண்ணிருச்சு ஆக்சுவலாக.
ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு
அதனால தான் அன்புமணி இந்த சைடே தலை காமிக்க மாட்டேங்கிறார் அதிமுக பக்கமே.
அதிமுக
ஆனால் சீமான் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கார். விஜய் வந்து எந்த கட்டத்திலையும் முன்னணிக்கு வரக்கூடாது அப்படின்றதுல அவர் தெளிவாக இருக்கார். அவர் வந்து நம்மளை விட அதிகமான ஓட்டு இவர் வாங்கிடக்கூடாதுன்றதுல அவர் தெளிவாக இருக்கார்.
பார்க்க முடிஞ்சது பல பிரஸ் மீட்ல. ம்.
அதனால வந்து அவர் வந்து தேர்தல் நெருக்கத்தில் விஜயுடைய மூவ்மெண்ட்டை பொறுத்து அவர் தனியாக இருந்தாருன்னா இவரும் தனியாக இருப்பார். விஜய் எங்கேயாவது ஒரு கூட்டணியில் சேர்ற மாதிரி போச்சுன்னா அப்போ அவர் வேற மாதிரியான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விஜய் மாதிரி கிடையாது. பாஜக இருக்கிறதுனால நான் வரமாட்டேன்னு சொல்ல மாட்டாரு.
ம், ம். ம், ம்.
பாஜக இருந்தாலுமே அதிமுகவோட போய் கூட்டணி சேர்ந்து விஜயை வந்து மட்டம் தட்டணும், விஜய் வரக்கூடாது, நம்மளோட மேலே வரக்கூடாதுன்னு அதுக்கான முயற்சிகள் நல்லா இறங்குவார். கரெக்ட்.
நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசு விமர்சகர் பிரியன் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கும் மேடம்.
ஓகே. தவெகவுடைய இரண்டாவது பொதுக்குழு ஆகஸ்ட் 25 அன்னைக்கு அறிவிச்சிருக்கார் விஜய் அவர்கள். தமிழகத்தின் முதன்மை சக்தியான தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது பொதுக்குழுவிற்கு வாங்க, வெற்றி பெற செய்யுங்கன்னு அவரும் ட்விட்டர்ல அழைப்பு கொடுத்திருக்காரு. இந்த பொதுக்குழுவில் பல்வேறு ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னு பேசப்படுது. இதெல்லாம் எந்த அளவுக்கு ஊர்ஜிதம் உண்மை அப்படிங்கிறது நம்ம அன்னைக்கு அந்த மேடையில தான் தெரியும். மதுரை அப்படிங்கிறதுனால அங்க மறைந்த விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம், தேமுதிக அந்த மேடையில இருக்கும், தவெகவோடு கூட்டணி போவதற்கான தேமுதிக தவெக கூட்டணி அறிவிப்பு தொடர்பான விஷயமும் அதுல இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்தும் பேசப்படுது. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் அவர்கள் வந்து பகிரமா லாஸ்ட் கல்ல எரிஞ்சிருக்காரு பாஜக மேல. எந்த சலனமும் இல்லை அப்படின்னா தனி கட்சியை வந்து ஆல்ரெடி ஒரு ஆதரவாளர் ஒருத்தர் வந்து புதுசா ஒரு கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அந்த கட்சியை வந்து கையில் எடுத்துக்கொண்டு புது கட்சி தொடங்கிட்டு தவெகவோடு சேர்ந்து கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க போறார் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் பேசப்படுது. இது எது உண்மையாக வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அதாவது வந்து விஜய் வந்து மதுரையில் நடத்துகிற அந்த மாநாடு ஒரு பெரிய பிரம்மாண்டமாக இருக்குன்றதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா அவர் வந்து செல்வாக்கு மிக்க நடிகர்.
ம், ம். ஆஸ் யூசுவல் அப்படிதான் நடத்துறாங்க எல்லாரும்.
விக்கிரவாண்டிலையும் ஒரு பெரிய கூட்டத்தை காமிச்சார், கோயம்புத்தூர்லேயும் ஒரு பெரிய கூட்டத்தை காமிச்சார், அங்கேயும் ஒரு பெரிய கூட்டத்தை அவர் காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
அவர் பணம் கொடுத்து ஆளுங்களை கூப்பிட்றாரா இல்லை அவரை நம்பி வராங்களான்றது இப்போ எடப்பாடி மாதிரி பணம் கொடுத்து சேர்க்குறாரா தெரியல.
ம், ம்.
அவர் பணம் கொடுக்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன் அவர்.
ம். ம்.
ஸோ அவருக்கு ரசிகர்கள் இருப்பாங்கல்ல, அதான் ரசிகர்கள் இருக்காங்க, அதனால் அவங்க வருவாங்கன்னு அவர் நினைக்கிறார்.
குடுக்கறது இல்லன்னு தான் சொல்றாங்க. எதுக்குமே பணம் குடுக்கறது இல்ல. ம்.
ஸோ அதனால் அவர் அப்புறம் தொடர்ந்து அவர் பயணம் போகும்போது தான் வந்து அவருடைய எக்ஸாக்டாக அவர் வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸை பல்வேறு விஷயங்கள் அவரோட கருத்தை நம்ம புரிஞ்சிக்க முடியும்.
ம், ம், ம்.
அதாவது அவருடைய ஓட் பேங்க் என்னன்றதை நம்ம வந்து அவருடைய பயணத்தில் தீர்மானிக்கலாம்.
ஓகே.
தீவிரமான ஒரு பாஜக எதிர்ப்பு அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுத்தார்னா திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு ஓட்டுகளை அவர் வாங்குவார்.
ம்.
தீவிரமான திமுக எதிர்ப்பை கண்டிப்பாக எடுப்பார். அது எடுக்கும்போது அதிமுகவுக்கு போகிற ஓட்டை அவர் எடுப்பார்.
ம், ம்.
கொஞ்சம் ஓட்டை அவர் பிரிப்பார்.
ம்.
திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் அதிமுகவுக்கு போகிறத அவர் கொஞ்சம் பிரித்து எடுத்துருவார்.
அதிமுகவை ரீப்ளேஸ் பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா
அதிமுக பற்றி அவர் தாக்கி எதுவும் பேச மாட்டேன்றாரு. அன்றைக்கி Adhav Arjuna சொல்கிறாரு, அதிமுக காரங்களாம் எங்கள் கட்சியில் சேர்ந்துட்டாங்க,
ம். 1.5 கோடி தொண்டர்களும் எங்க கோடிக்கு வந்து பல மாசம் ஆச்சு, நாங்க ஏன் பேசணும்ன்றாரு.
நாங்கள் ஏன் அதிமுக பற்றி பேசணுன்றாங்க. அதில் அது வந்து சும்மா ஒரு பேச்சுக்காக சொன்னதை ஒழிய அடிப்படை விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து அதிமுக பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னா அதோட என்றைக்கு வேணால் கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற அந்த கதை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறதுனால, ஆமாம், அதனால் வந்து அதை திறந்து வச்சுருக்காங்க.
இன்னும் 8 மாசத்துக்கு மேல இருக்கு.
ஏன்னா தேர்தல் இருக்கிறதுல எந்த மாதிரியான சூழல் நிலவும்னு சொல்ல முடியாது.
ம். ம், ம்.
சப்போஸ் இதே 4 முனை போட்டியாக இருக்க வச்சுக்கோங்க, 4 முனை போட்டியில் திமுகவுக்கான அட்வான்டேஜ் அதிகமாக இருந்ததுன்னா அப்போது எடப்பாடி வந்து பாஜக விட்டுட்டு நம்ம தவெகவோட ஒரு கூட்டணி அமைச்சா அதில் வந்து தேமுதிக பாமக போன்ற கட்சிகளோ இல்லை திமுகலேருந்து சில கட்சிகளோ விலகி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு போனான்னு வச்சுக்கோங்க.
ம். ம், ம்.
அது வந்து ஒரு டஃப்பாக ஒரு நல்ல ஒரு மெகா கூட்டணியாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, திமுகவுக்கு டஃப் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஸோ அந்த மாதிரி சூழல் இருக்கிறப்போ தேர்தல் நெருக்கத்தில் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. எடப்பாடியே என்ன சொல்கிறாரு, 8 மாதம் இன்னும் தேர்தலுக்கு இருக்குது, அப்போ தான் ஒரு கிளியர் பிக்சர் எமர்ஜ் ஆகுன்றார்.
ம். ம், ம்.
அப்போது இது கிளியர் பிக்சர் இல்லை இன்றைக்கி இருக்கிற. ஏன்னா இன்றைக்கி பாஜக அதிமுக கூட்டணியில் யாருமே சேரவே மாட்டேன்றாங்க.
ம்.
அது இன்னும் கிளியர் பிக்சர் இல்லை, அதுவே வந்து கூட்டணிக்கு ஆள் தேடிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போது இவங்களை நம்பி யாரும் சேர மாட்டேன்றாங்க. 10 மாதத்துக்கு முன்னாடி யாரும் சேரவும் மாட்டாங்க.
ம், ம்.
தேர்தலுக்கு முன்னாடி ஒரு 2 மாதம் முன்னாடி ஒரு கூட்டணி அமைஞ்சு அது கடகடன்னு தேர்தலை சந்தித்து பிரச்சாரம் பண்ணி அதில் வெற்றியோ தோல்வியோ பண்ணுறது அதுதான் வந்து சரியாக வரும்.
ம். ம். ம், ம்.
மக்கள் என்ன ஏதுன்னு உணர்றதுக்கு முன்னாடியே இந்த கூட்டணி வந்து தேர்தல் கடந்து போயிடும். அது ஆக்சுவலாக இதுனா 10 மாதத்துக்கு முன்னாடி நடந்த உடனே இது 6ஆம் முறை இதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு பாருங்க இந்த கூட்டணியில், இந்த ஆட்சியில் பங்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
ம். ம், ம். ம், ம். ம்.
இது ஏன்டா 10 மாதத்துக்கு முன்னாடி இந்த கூட்டணி அமைச்சோன்னு அதிமுகலேயே பல பேர் கேட்குறாங்க.
ம்.
இது எதுக்கு இப்போ அமைச்சு தொலைச்சாங்க, நம்ம தனியாகவே பிரச்சாரம் பண்ணிட்டு போயிருக்கலாமே அப்படின்னு, எலெக்ஷன் இருக்கிறதுல பார்த்துக்கலாமே, எதுக்கு இவர்கிட்ட போய் பாஜக போய் லாக் ஆகணும்னு.
ம். ம்.
அது மாதிரி விஜய் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார். தன் தலைமையில் கூட்டணி, தான் தான் முதலமைச்சர் கேண்டிடேட், அதை ஒட்டி தான் போகிறாங்க.
ஆமா. நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்.
பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்றதுல இதாக இருக்கார். அதிமுக பாஜகவோட இருக்கிறவங்க கூட்டணி கிடையாது. ஏன்னா அது செயற்குழுவே முடிவு பண்ணுறாங்க.
ம், ம்.
எங்கள் கொள்கை எதிரிகளோடு நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி வைத்திருப்பவரோடு கூட கூட்டணி கிடையாது.
கூட்டணி வைத்திருப்பவர்களோடு கூட்டணி கிடையாது.
அப்படின்னா அதிமுகவோட கூட்டணி கிடையாது.
ம்.
நீ அதை விட்டு விலகி வந்தால் கூட்டணி கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சேலத்தில் நடந்த ஒரு கொள்கை விளக்க மாநாடுலையும் தீர்மானம் போடுறாங்க, பாஜகவோட கூட்டணி கிடையாது, விஜய் தான் வந்து முதல்வர், எங்கள் தலைமையில் கூட்டணி அமையுன்ட்டு.
ம். கூட்டணி உண்டு. ம், ம், ம். ம்.
ஸோ ரொம்ப தெளிவாக பாஜகவோட கிடையாதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
பாஜக இருக்கிற இடத்துல தவெக போகாதுன்றது தெளிவான ஒரு விஷயம்.
ம்.
அதனால் அவங்க வந்து அவங்க தலை ஆனால் ஒரு பெரிய நடிகர் அவர் சொல்லி ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது.
அது எந்த எல்லை வரைக்கும்னு கொஸ்டின் மார்க்கான விஷயம் தான்.
இதுவரை எந்த கட்சியும் வந்து தாவேக்காட்ட போயிட்டு உங்க கூட நான் கூட்டணி வரும்னு சொல்லவே இல்லை.
அஃபிஷியலா போய் நிக்கல.
யாருமே போய் நிற்கல.
ம். ம்.
ஒருவேளை இன்டைரக்டாக வந்து ஈவன் அதிமுக கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கலாம்.
ம்.
ஒருவேளை தேமுதிக கூட நீங்கள் சொல்கிற மாதிரி தேமுதிக கூட பேச்சுவார்த்தை நடத்தலாம்.
அதாவது விஜய் அவர்களே வாக்குமூலம் போல கொடுத்திருக்காருல்ல ஒரு. ம்.
தேமுதிக திமுக கூடயும் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கு வந்து வர ஏப்ரலில் வந்து ஒரு ராஜ்யசபா வருது, வேகன்சிஸ் வருது, அதில் ஒன்று கொடுக்கலன்னு அவங்க சொல்லியிருக்கலாம் ஒருவேளை.
ம். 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 ம்.
அவங்க கூடயும் பேச்சுவார்த்தை நடக்குது. ஏன்னா எடப்பாடி ஏமாற்றிட்டார், அதனால் அவங்க வந்து கோவத்தில் இருக்காங்க, அந்த சைடு போக மாட்டேன்றாங்க. ஸோ திமுக ஒருவேளை ராஜ்யசபா சீட் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒருவேளை வந்து தேமுதிக அந்த சைடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
ஒருவேளை அவங்க கொடுக்கல, இதுக்கு தேமுதிக வேண்டாம், தேமுதிக இல்லாதையும் நம்ம வந்து தேர்தலுக்கு ஃபைட் பண்ணலாம், நம்ம கூட்டணி பலமாக தான் இருக்குன்னு அவங்க நினச்சாங்கன்னா தேமுதிக தவெக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம். ம்.
அதில் வந்து மறுக்க முடியாது.
ம்.
அதுக்கப்புறம் தான் கடைசியாக தான் அவங்க வந்து பாஜக இதுக்கு வருவாங்க, தவெக இதுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
அதான் தவெக நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மதுரையில் நடக்கிற மாநாட்டிலேயே வந்து அவங்க வந்துட மாட்டாங்க.
ம்.
அவங்க இப்போ ஜனவரி மாதம் அவங்க கடலூர் ஒரு மாநாடு போட போகிறாங்க, அதில் தான் அறிவிப்போம்னு சொல்லிட்டாங்க.
வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. மாநாட்டுல தான் அறிவிப்போம்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ம்.
ஆனால் பேச்சுவார்த்தைகள் எல்லா கட்சி அந்த திமுகவோடையும் நடத்துகிறாங்க, பாஜகவோடையும் நடத்துகிறாங்க, தாவேக்காவோடையும் நடத்துகிறாங்க.
ம். ம். ம்.
மூணு பக்கமும் பேசிகிட்டு இருக்காங்க அவங்க. அதில் அவங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ, எங்கே அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்குதோ அங்கே அவங்க போவாங்க வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கணும். அவங்க தேர்தலில் சந்திக்கிறதுக்கு பணம் வேண்டியிருக்கும், அப்புறம் அவங்களுக்கு பதவி ஏதாவது கொடுக்க வேண்டியிருக்கும்.
ம். ம்.
இதெல்லாம் இருந்தால் வந்து அவங்க போவாங்க. யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஏற்றபடி போவாங்க.
ம்.
அதிமுக பாஜகவோடு இருக்கிறதுனால அதிமுக கூட்டணி போகிறதுக்கு தற்சமயம் யோசிக்கிறாங்க. ஏன்னா ராஜ்யசபா சீட் கொடுக்காத ஏமாற்றிட்டாங்கன்ட்டு.
ம்.
ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி அது தேமுதிக போகிறதா இருந்தாலுமே இந்த இதில் அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க, அதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
ம். ம். கலந்து கொள்ள மாட்டாங்க. ம்.
ஆனால் அதே சமயம் ஓபிஎஸும் இந்த கூட்டத்தில் அனௌன்ஸ் பண்ண மாட்டார். இப்போ ஒருவேளை பிரைம் மினிஸ்டர் சந்திச்சுட்டா வச்சுக்கோங்க, அந்த நம்பிக்கையிலே இன்னும் கொஞ்ச நாள் ஓட்டின்னு இருப்பார்.
ம்.
சரி, நமக்கு எதாவது பண்ணுவாங்க பண்ணுவாங்க, நம்மளை சந்திச்சதே பெரும் வாழ்க்கையில் பெரும் பாக்கியன்றார்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப இதாக இருக்குது.
ம். ம். ஆமாமா.
சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்குறது ஒரு நார்மலான விஷயம். பெரும் பாக்கியம்லாம் சொல்கிறது வந்து ரொம்ப டெஸ்பிரேட்டாக இருக்கார், விரக்தியில் இருக்கார், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கார் பாவம். அதான் அவர் கடந்து வந்த பாதையில் வந்து சரியான ஆக்ஷன் எடுக்காதனால தான் இப்போ இப்படி வந்து இப்படி இருக்கிற இப்படி ஒரு பட்ட ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கார்.
ம். ம்.
அவர் கடந்த காலத்தில் வந்து சரியான ஸ்ட்ராட்டஜியை ஃபார்ம் பண்ணியிருக்கணும்.
வாய்ப்பும் குறைவுதான்னு சொல்றாங்க. ம்.
பாஜக நம்பி கோட்டை விட்டார். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
அவருக்கு வந்து இப்போ பாஜக கைவிட்டாங்க வச்சுக்கோங்க, அவர் நெக்ஸ்ட்டு வந்து அதிமுக தவெக தான் அவர் ட்ரை பண்ண வேண்டிய இடம்.
ம். ம்.
ஆனால் தாவேக்காவில் அவருக்கு எதிர்பார்க்குற மரியாதை எல்லாம் கிடைக்குமானா அதெல்லாம் சொல்ல முடியாது, சந்தேகம் தான்.
ம். சந்தேகம்தான். ம்.
ஏன்னா விஜய் யாரையும் பார்க்கவும் மாட்டார், ஒன்றும் பண்ண மாட்டார்.
அவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர்.
ஆமாம், அவருக்கு முதலமைச்சர் இவர் பிரச்சாரம் பண்ணுறது வந்து இவரோட தகுதிக்கு வந்து சரியாக வருமானு சொல்ல முடியாது.
ஆதரவாளர்கள் ஏற்கனவே விரக்தியில இருக்காங்க.
ஆனால் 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 இந்த வட்டாரத்தில், ஓபிஎஸ் வட்டாரத்தில் ஒரு பேச்சு இருக்குது. என்ன பேச்சு இருக்குன்னா, நம்ம துரோகியை வந்து முறியடிக்கணும்.
ம்.
அதாவது இபிஎஸ்ங்கிற துரோகியை முறியடிக்கணும்னா எதிரிகளோடு சேர்ந்து கூட முறியடிக்கலாம். துரோகியை முதல்ல வீழ்த்தணும், எதிரியை பின்னாடி பார்த்துக்கலாம். நம்ம துரோகியை முதல்ல வீழ்த்தலாம், அதுக்கு எதிரியோட கை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். எதிரினா யாருன்னா திமுக.
திமுக தான். ம்.
திமுகவோட கூட நம்ம சேர்ந்து இபிஎஸ்ஸை வீழ்த்தணும் அப்படின்றாங்க அவங்க.
ம். ம்.
அது நம்ம குறிக்கோள் வந்து அவர் வீழ்த்தினா அதிமுக ஒற்றுமைக்கு ஒரு ஒத்துழைக்க மாட்டேன்றாரு, எதேச்சதிகாரமாக நடந்துக்கிறாரு, கட்சியோட எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட மாட்டேன்றாரு.
ம்.
ஸோ அவரை முதல்ல வீழ்த்தணும். அவரை வீழ்த்தினா வந்து அதிமுக நம்ம கையில் வந்துடும்.
ம், ம்.
அதனால் துரோகியை வீழ்த்துறதுக்கு எதிரியோட கூட சேரலாம். ஏன்னா இப்போ அதிமுக திமுக சேர்றது வந்து சகஜமாக தானே இருக்குது.
ம், ம்.
பல பேர் அதிமுக திமுக போகாதானே, அன்வர்ராஜா போனார்ல, அதனால திமுகவில் சேர்றது ஒன்றும் தப்பு இல்லை.
ஆமா, ஆமா. அன்வர் ராஜா கூட இப்போ சமீபத்துல வந்து இணைஞ்சார்.
நம்ம நோக்கம் வந்து எடப்பாடியை வீழ்த்துறதா இருந்தால் நம்ம அந்த மாதிரி ஒரு சில போது ஒரு ரொம்ப தீவிரமான ஒரு அறுவை சிகிச்சை செஞ்சால் தான் வியாதி குணமாகும் அப்படின்னா நம்ம அந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணி தான் ஆகணும்னா போய் தான் தீரணும், வேறு வழி கிடையாது.
ம். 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 இல்ல, ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்களை துரோகி துரோகின்னு தான் ஐபிஎஸும் சரி அவருடைய ஆதரவாளர்களும் சொல்லி அதை காரணமா தான் வெளியேற்றினாங்க. அப்ப திமுகவோட போனா மீண்டும் அந்த பட்டம் உறுதி செய்யப்பட்டு விடும்.
பேசுவாங்க, பட் அவன் நோக்கம் என்ன?
அப்ப அவங்க தவெகவோட போகிறதுக்கு பெரும் வாய்ப்பு இருக்குன்னு பாருங்க.
இல்லை தவேக்காவோட போனால் அந்த பர்பஸ் சர்வாகமாக தெரியாது.
ம். ம்.
தவேக்காவோட போனால் நீங்கள் இபிஎஸ்ஸை வீழ்த்துற பர்பஸ் சர்வாகமாக தெரியாது.
ம்.
ஆனால் திமுகவோட போனால் ஒருவேளை நீங்கள் அதிமுகவை கணிசமாக வீழ்த்த முடியும், இபிஎஸ்ஸையும் வீழ்த்த முடியும்.
ம்.
நீங்கள் எடப்பாடியிலேயே வீழ்த்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சவுத்தில் வீழ்த்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஈவன் வந்து இங்கே டெல்டாவில் வீழ்த்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே. ஓகே.
அதனால் எடப்பாடி குரூப்லேயே ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் விஜய் வந்து கதவை திறந்து வச்சிருக்காரு, எல்லாருக்குமான கதவை அவர் திறந்து வச்சிருக்காரு.
சரி. ஆ. ஓகே.
அது வந்து யார் யார் வராங்களோ வரலான்னு தான் அவர் சொல்கிறார். அதிகாரத்தில் பங்கு, ஏன்னா இந்த வாட்டி தமிழ்நாடு அரசியலை வந்து கொஞ்சம் பரபரப்பாக்கினதில் விஜய்க்கு ஒரு பங்கு உண்டு.
ம்.
அதிகாரத்தில் பங்கு அவர் சொன்னது வந்து எல்லா கட்சிகளையும் ஆக்டிவேட் பண்ணிடுச்சு.
ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு.
ஆக்சுவலாக எல்லா கட்சிகளும் அரச அதிகாரத்தில் பங்குன்றதுல ரொம்ப குறியாக இருக்காங்க.
ஓகே.
அதனால தான் அன்புமணி இந்த சைடே தலை காமிக்க மாட்டேங்கிறார் அதிமுக பக்கமே.
அதிமுக சைடு. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு அவரா சொன்னாரா, சொல்ல வைக்கப்பட்டிருக்காரா அப்படிங்கிறதும் மிக பெரும் கொஸ்டின் மார்க்கா தான் எல்லாரிடமே இருக்கு. விஜய் அவர்களுடைய
இல்லை, சொல்ல வைக்கப்பட்டாருன்னா கூட அது விஜயோட வார்த்தைகளாக தான் நம்ம எடுத்துக்கணும். நம்ம அது தவேக்காவுடைய கொள்கை அனௌன்ஸ்மெண்ட்டாக தான் வச்சுக்கணும் நம்ம.
ம். ஆமா. விஜய் அவர்களுடைய அரசியல் வருகைக்கு பிறகு பல்வேறு விமர்சனங்களை அவர் சந்திச்சிட்டார். ஏசி அரசியல் பண்றாரு, ட்விட்டர் அரசியல் பண்றாரு, வரமாட்டேங்கிறாரு, களத்துக்கு வரல, மக்களை சந்திக்கலன்னு. சமீபத்துல இந்த ப்ரொட்டஸ்ட்ல கலந்துகிட்டார், அஜித்குமார் உயிரிழப்புக்கான அந்த ப்ரொட்டஸ்ட்ல. ஆனாலும் அதுவுமே விமர்சனத்துக்குள்ளாச்சு. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவராக தீர்வு அங்க பேசவே இல்லை. நாங்க ஆட்சிக்கு வந்தா எப்படி அதை நோக்கி தீர்வை நாங்க கொடுப்போம், இல்ல நாங்க ஆட்சிக்கு வந்தா காவல்துறை மரணம் நிகழாம பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லல. காவல்துறையினர் பாதிக்கப்படுறதை பத்தி எதை பத்தியுமே அங்க அவர் பேசல. வெறும் 3 நிமிஷத்துல என்ன பேச முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. இந்த இரண்டாவது பொதுக்குழுல என்ன எதிர்பார்க்கலாம் விஜய் அவர்கள் கிட்ட இருந்து?
அதாவது இப்போ அவரை பொறுத்த மட்டும் ஒரே விஷயந்தான், நீங்கள் திமுகவை வீழ்த்துறதுக்காக மட்டும்தான் கட்சி ஆரம்பிச்சிங்களா? மன்னர் ஆட்சி குடும்ப ஆட்சி வீழ்த்துறதுக்காக மட்டும்தான் கட்சி ஆரம்பிச்சிங்களா? நீங்கள் வந்து
அதுதான் நோக்கம்னு சொல்றாங்களே, எந்த எல்லைக்கும் போவோம் அப்படின்றாங்களே.
என்ன பண்ண போகிறீங்க? தவெக ஆட்சிக்கு வந்தால் தவெக என்ன பண்ணணும் சொல்லுங்கள். அந்த ப்ரோக்ராமை சொல்லுங்கள் வெளியில். அந்த ப்ரோக்ராமை சொன்னீங்கன்னா பெட்டர். இப்போ நீங்கள் உங்கள் கொள்கை ரீதியான பல அறிவிப்புகளை வெளியிட்டீங்க.
ம். ம், ம்.
ஒரு திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும்
ம், ம்.
நீங்கள் உள்வாங்கி செயல்படுவீங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
ம்.
அதே மாதிரி பெரியாரையும் அம்பேத்கரையும் காமராஜரையும் தில்லையாடி வள்ளி இது அஞ்சலை அம்மாளையும் வேலுநாச்சியாரையும் உங்கள் வழிகாட்டியாக வச்சுருக்கீங்க.
ம், ம். ம்.
நீட்டு தேர்வுகள்லாம் கூடாதுன்னு சொல்கிறீங்க, இருமொழி கொள்கை தான் என் கொள்கைன்றீங்க.
ம்.
சில கொள்கை
இல்ல, அவங்களுக்கு ஒரு அவமானம் அசிங்கம் வந்த போதும் வரலையே. அதாவது பெரியார் அவர்களே அண்ணா அவர்களே குறித்து பேசின போது தவெகவினர் எந்த அதிருப்தியும் வெளிப்படுத்தல. ஆனா இன்னைக்கு Adhav Arjuna கேக்குறாரு, காமராஜரை பேசுனா சும்மா இருக்குது இந்த காங்கிரஸ், இதுக்கு வந்து நீங்க வந்து கட்சியை கலைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு Adhav Arjuna வந்து காங்கிரஸ் விமர்சிக்கிறாரு ரொம்ப மோசமா. நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அண்ணாவையும் பெரியாரையும் விமர்சிங்க?
ஏங்க, அந்த விமர்சனம் வந்து காமராஜரை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி விமர்சனம் இல்லைங்க.
இல்ல இல்ல இல்ல, இருந்தாலும் அதை அவங்க அரசியல் பண்றாங்க.
கலைஞருடைய பெருந்தன்மையை சொல்றதுக்காக சொன்ன விஷயமாக அது பார்க்கப்படுது ஆக்சுவலாக.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதில் என்ன ஆச்சுன்னா கடைசியில் அந்த கான்ட்ரவர்சியில் முடிவில் என்ன ஆச்சுன்னா, அந்த விஷயங்கள்லாம் உண்மைன்னு தெரிஞ்சிருது. ஏன்னா கலைஞரே பேசிட்டு போயிட்டாரு, வைரல் ஆச்சு.
ஆமா ஆமா, பழைய வீடியோக்கள்லாம் இப்ப வைரல் ஆச்சு.
அது உண்மை, அந்த விஷயம் வந்து அவர் இதாக பேசலை, உண்மையான விஷயம் தான் அவர் பேசியிருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு.
ம் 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 ம்
அதனால் வந்து அந்த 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 கான்ட்ரவர்சியை வந்து கொஞ்சம் முடிஞ்சு போச்சு ஆக்சுவலாக.
முடிஞ்சிருச்சு. <laughs> ம் ம் ம்
வந்து அது காங்கிரஸ்காரங்களே அதை எடுத்து சரியா தவறான்னு இப்போ யோசிக்கிறாங்க ஆக்சுவலாக. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது போட்டோம். அது அப்போ பாயிண்ட் என்னன்னா வந்து Adhav Arjuna பேசுறது ஒரு பக்கம் விடுங்க, விஜயை பொறுத்த மட்டும் அந்த பாலிசியை வந்து சொல்லிட்டு வந்தார்.
ம் ம் சொன்னாரு.
திராவிடம் அல்லது தேசியம் அல்லது வந்து இல்லை சொல்லிட்டு வந்தார், பாலிசியை சொல்லிட்டு வந்தார்.
ஆனா இந்த 1.5 வருஷத்துல எந்த செயல்பாடும் இல்லையே. ம்
பட் அவருடைய ஆக்டிவிட்டி இருக்குல்ல, அவருடைய ஆக்டிவிட்டி வந்து கிரவுண்ட் லெவலில் ஆக்டிவிட்டி.
ம்
முதல்ல பரந்தூர் போனார், பரந்தூருக்கு அப்புறம் இங்கே வந்தார்.
ம் ம் ம்
ஆனால் வந்து இன்னும் வந்து தெளிவாக வந்து ஒரு பயணம் போகும்போது தான் அவருடைய விஷயங்களை தெளிவாக சொல்வார்.
ம்
மதுரை மாநாட்டில் நீங்கள் சொல்கிற மாதிரி பலவிதமான தீர்மானங்கள்லாம் அவர் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
1.5 வருஷத்துல ரெண்டே போராட்டத்தை பண்ண ஒரே அரசியல் கட்சி தலைவர்னா விஜய் அவர்களை.
ஆனால் ஆமாம், இல்லை அவரை பொறுத்த மட்டும் வந்து கடைசி 6 மாதம் பண்ணால் போகிறோம்னு நினைக்கிறார். இப்போ ஜெயலலிதாலாம் ஒரு கடைசி 6 மாதம் தான் Politics பண்ணுவாங்க தேர்தலுக்கு முன்னாடி. அது வரையும் அமைதியாக இருப்பாங்க, சைலண்ட் மோட்லேயே போயிட்டு இருப்பாங்க. ஒருவேளை இவரும் அந்த மாதிரி அந்த ஜனநாயகன் படம் முடிஞ்ச பிறகு அந்த கடைசி 6 மாதத்தை அக்டோபர்லேருந்து மார்ச் வரையும் ஒதுக்கி வச்சுட்டாருன்னு தெரியாது. அதனால் கடைசி 6 மாதம் அவர் என்ன Politics பண்ணுறாரு, எப்படி பாஜக எதிர்க்கிறாரு, எப்படி திமுக எதிர்க்கிறாரு, மாற்று திட்டங்கள் இந்த கவர்மெண்ட் வந்தால் என்ன பண்ணுவோன்னு என்ன சொல்கிறாரு, இதெல்லாம் அவர் இனிமேல் தான் அவருடைய பிளான்ஸை வந்து வெளியில் சொல்லி ஆகணும்.
ம்
ஸோ மதுரையில் வந்து நடக்கிற மாநாடு வந்து பெரிய மாநாடாக இருக்கும். அதுலேயும் அவர் சில ஐடியாக்கள்லாம் வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
ஆனால் அதில் திமுக வந்து ஆட்சியை விட்டு அகற்றணும், அதுக்கு நாங்கள் எந்த எல்லைக்கு வேணால் போவோம் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம் ம்
அவர் அந்த எந்த எல்லைக்கு வேணால் போகலான்னா நாங்கள் அதிமுகவோட கூட கூட்டணி சேருவோம், பல கட்சிகளோட கூட்டணி சேருவோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பாஜகவோட போவாரான்னு தெரியாது.
ம் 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 ம்
ஆனால் பாஜகவோட போனார்னா எடுத்த உடனே அவரோட கட்சி வந்து பின்னடைவை சந்திக்கும். ஏன்னா ஒரு கட்சி கொள்கை ரீதியாக ஒருத்தர் எதிரின்னு சொன்ன பிறகு எடுத்த உடனே முதல் எலெக்ஷன்லேயே அந்த கொள்கையை தளர்த்திண்டு அதே எதிரியோட கூட்டு சேர்றதை வந்து அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாது.
ம் ம் ஆமா, விரும்ப மாட்டாங்க. ம்
ஆனால் ஒரு 2-3 எலெக்ஷன் நீங்கள் தோத்துட்டீங்க, உங்களுக்கு சரியாக ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்ற போது ஒரு 4வது எலெக்ஷனில் நீங்கள் வந்து கூட்டு சேர்ந்தீங்க வச்சுக்கோங்க.
ம் ம்
உதாரணமாக விஜயகாந்த் வச்சுக்கோங்களேன், 2006 எலெக்ஷன்ஸு அவர் வந்து கூட்டணி சேரலை.
ம் ம்
அப்புறம் 2009 எலெக்ஷன்ஸ் பார்லிமெண்ட், அதுலேயும் அவர் கூட்டணி சேரலை. சரி, 2 எலெக்ஷன், ஒரு அசம்பிளி ஒரு சட்டமன்றம் ரெண்டுத்தையும் நம்ம தோத்துட்டோம், நம்ம எதிர்பார்த்தபடி கிடைக்கல அப்படின்னு 2011 அவர் சேரும்போது அது ஓரளவுக்கு ஏற்றுக்கிற ஒரு இது வந்தது.
ம்
சரி, 2 எலெக்ஷன் ட்ரை பண்ணி பார்த்தாருப்பா, அது முடியல, அதனால் வந்தார்.
ம் ம்
இப்போ விஜய் எடுத்த உடனே வந்தார்னா ஏன் முயற்சியே பண்ணாத கொள்கை எதிரியோட கூட்டணி சேர்ந்தாருன்னா அது கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாது.
ம் ம் ம்
இவர் முயற்சி பண்ணி தனியாக போய் முயற்சி பண்ணி அவர் சரியாக வாக்குகள் வாங்காமல் தோல்வி அடைஞ்சு இன்னும் ஒரு எலெக்ஷன் 2 எலெக்ஷனில் தோல்வி அடைஞ்சாருன்னா இப்போ அவர் சர்வைவ் ஆகணும்பா Politics இல், அதனால் இது கூட்டணி சேர்றதுல தப்பு இல்லைன்னு இப்போ அதிமுக எந்த கட்சியோட சொல்கிறாரு எடப்பாடி, நாங்கள் யார் கூட வேணால் கூட்டணி வைப்போம்னு சொல்கிறாருல, கூட்டணி யார் கூட இருக்கிறது எங்கள் இஷ்டம் தான் சொல்கிறாருல.
ம் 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 எங்க கட்சி எங்க விருப்பம் அப்படின்றாரு.
கொள்கை வேறு கூட்டணி வேறுன்றார்ல. ஆனால் கடைசியில் எந்த கட்சியோட சேர்ந்தாலும் அந்த கொள்கையை எடுத்துகிட்டு வர போல் இருக்கு. பாஜக கொள்கையே இவர் கொள்கையாக மாற்றிட்டு வரேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் ஒரு பேச்செல்லாம் அமைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் வந்து விஜயை பொறுத்த மட்டும் வந்து அவர் எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கார்.
ம்.
கடைசி கட்டத்தில் வந்து தனியாக போகிறதுக்கும் ரெடியாக இருக்கார். உங்கள் கட்சியில் வந்து தனியாக போகிறதுக்கும் இப்போ அதை தான் தொடர்ந்து அவங்க அதை தான் சொல்லுவாங்க.
ம். ஆமா, விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், தனியா தான் போட்டி.
தனியாக போகிறதுன்ற விஷயத்தை தான் அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து இப்போ கூட்டணின்னு ஆரம்பித்தாங்கன்னா வந்து விட்டு கொடுக்குற மாதிரி ஆகிடும். அதனால் கடைசி வரையும் அந்த விஷயத்தை மெயின்டைன் பண்ணுவாங்க.
ம்.
லாஸ்ட் மினிட்ல திமுகவை தோக்கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. தனியாக போனால் ஓட்டுகள் பிரியுன்ற லெவலில் தான் அப்போ ஒரு ரீகன்சிடரேஷன் பண்ணுவாங்க.
ம்.
ஏதாவது எந்த கட்சியோட சேரலாம், அதிமுகவை கூப்பிடலாமா வேண்டாமா, நம்மளுடைய முதல்வர் பதவி அல்லது கூட்டணிக்கு நம்ம தான் தலைமைன்றதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாமா அப்படின்லாம் அப்போ தான் யோசிப்பாங்க.
ம். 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 ம்.
ஸோ வரப்போகிற ஜனவரி பிப்ரவரியில் வந்து போத் எடப்பாடிக்கிட்டையும் சரி விஜய்கிட்டையும் சரி பல மாற்றங்களை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம்.
ம். ஓரளவுக்கு. ம்.
ஒரு சேஞ்ச் எதிர்பார்க்கலாம். அது தமிழ்நாடு அரசியலே கொஞ்சம் ஒரு பொசிஷனை மாத்திர மாதிரியான ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும்.
ஓகே. மாறும். ம். ம். ம்.
அது வந்து அதை மாத்திர அந்த இது வந்து பொறுப்புன்னு சொல்ல மாட்டேன். அந்த மாற்றத்துக்கான வாய்ப்பு வந்து எடப்பாடிக்கிட்டையும் விஜய்கிட்டையும் இருக்குது.
ம்.
ஸோ அவங்க ரெண்டு பேர் முடிவு பண்ணாங்கன்னா தமிழ்நாடு அரசியலில் வந்து அந்த போட்டிகளோட எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கு இல்லை, அந்த 4 முனை போட்டியை ஒரு 3 முனை போட்டியாக மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு என்னோட கருத்து.
ஓகே. ம்.
ஆக்சுவலாக
ஓகே. டிஜிட்டல், நம்ம வந்து டிஜிட்டல் யுகத்துல இருக்கோம். யாரு என்ன பேசியிருந்தாலும், எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருந்தாலும் தேடி பிடிச்சி வீடியோவையோ இல்ல பழைய செய்தித்தாளையோ வந்து எடுத்து அது உண்மையா பொய்யான்னு கூட கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்ம யாராவது ஏதாவது ஒண்ணு சொன்னா அது உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிக்கிற இடத்துல இன்னைக்கு உலகம் இருக்கு. ஆனா Adhav Arjuna அவர்கள் வந்து கட்சியிலிருந்து, விஜய் கட்சியிலிருந்து வெளியில வர்றவங்க எல்லாம் சொல்றாங்க, விஜய் அவர்கள் கட்சியிலிருந்து இதை பேசுங்கன்னு சொன்னதை விட பேசாதீங்கன்னு சொன்னதுதான் அதிகம். அதிமுகவை விமர்சிக்கவே விமர்சிக்காதீங்க, சீமான தொடவே கூடாது, சீமான் என்ன சொன்னாலும் சரி நீங்க பேசாதீங்க, நாம் தமிழரை விமர்சிக்க கூடாது, இது ரெண்டும் தான் வந்துகிட்டே இருந்தது தான் அதிகம், இதுக்கு போய் பேசுங்கன்னு சொன்னதை விட பேசாதீங்கன்னு சொன்னதுதான் அதிகம் அப்படிங்கறது வந்த எல்லாருமே சொல்லிட்டாங்க. அப்படி இருந்தும் Adhav Arjuna வந்து சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு சேலத்துல நினைக்கிறேன் நடந்த நிகழ்ச்சியில பேசுறாரு, கொள்கை எதிரியான பாஜகவோடு என்றைக்கும் கூட்டணி கிடையாதுன்னு குர்ஆன் மேல சத்தியம் அப்படின்னு சொல்றாரு. இந்த அளவுக்கு வெளிப்பட்டு கூட தவெக வெளிப்பட்டு கூட ஆம் அப்படின்னு அந்த ஏற்றுக்கொண்டு அதை ஃபேஸ் பண்ணி கொண்டு போற அந்த இதை வந்து தவெக இன்னும் எடுத்துக்கல அப்படிங்கறத பார்க்க முடியுது.
இல்லை
திமுகவே எடுத்துக்கிறாங்க, ஆளுங்கட்சியே எடுத்துக்கிறாங்க, அதிமுகவும் எடுத்துக்கிறாங்க, அதுக்கு ரியாக்ட் பண்றாங்க, அதுக்கு பதில் கொடுக்குறாங்க. ஆனா தவெக வந்து ஒரு விஷயம் வெளிப்பட்டுருச்சு அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதோ இல்ல அதுக்கான விளக்கத்தை கொடுக்கறதுக்கோ இன்னும் முன் வரல அப்படிங்கிறத பார்க்க முடியும்.
இல்லை அங்கே வந்து எல்லாமே விஜய் தான். விஜய்க்கு 4 அட்வைசர்ஸ் இருக்காங்க. அங்கே 4 அட்வைசரும் ஒவ்வொரு விதமாக பேசுகிறாங்க.
ம், ம்.
ஸோ அதனால் வந்து அங்கே கொஞ்சம் ஒரு கம்யூனிகேஷன் கேப் இருக்குன்னு நினைக்கிறேன். விஜய்க்கும் அந்த அட்வைசர்ஸுக்குமே கம்யூனிகேஷன் கேப் இருக்கலாம்.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஞான ஆரோக்கியசாமிக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அந்த அருள்ராஜுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ம். ம்.
எல்லாருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
அதுக்கு விஜய் வந்து எப்படி பயன்படுத்திக்கலாம்னு பார்க்குறாங்க. ஒருத்தருக்கு வந்து அதிமுகவோட சேர்ந்தால் பெட்டராக இருக்கும், ஒருத்தருக்கு வந்து சீமானோட சேர்ந்தால் பெட்டராக இருக்கும், ஒருத்தருக்கு எப்படியாவது காங்கிரஸ் இழுத்துன்னு வரலான்னு
ம்.
ம்.
ஒருத்தருக்கு பெட்டராக இருக்கலாம். இந்த மாதிரி பல விதங்கள் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க வச்சுக்கோங்க. ஸோ அதனால் வந்து ஆனால் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்காங்க, பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்றதில் அவங்க தவெக தெளிவாக இருக்காங்க.
ம். ம்.
அதில் எந்த விதமான சேஞ்சும் இருக்காது.
ம். ம்.
அது வந்து இறுதி வரையும் அந்த விஷயத்தில் உறுதியாக இருப்பாங்கன்னு இந்த எலெக்ஷன்ஸை பொறுத்த மட்டும் உறுதியாக இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
ம். ம். ம்.
ஆக்சுவலாக வந்து சீமானை பற்றி பேசக்கூடாதுன்றது காரணம்னா, தேவையில்லாமல் சீமானை ஆன்டகனைஸ் பண்ணிட்டா சீமான் இவங்களை பற்றி பல மேடைகளில் பேசுவார், எதுக்கு அவரை போய் தூண்டி விடணும் அப்படின்னு பேசாமல் இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் சீமான் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கார், விஜய் வந்து எந்த கட்டத்துலையும் முன்னணிக்கு வரக்கூடாது அப்படின்றதுல அவர் தெளிவாக இருக்கார். அவர் வந்து நம்மளை விட அதிகமான ஓட்டு இவர் வாங்கிடக்கூடாதுன்றதில் அவர் தெளிவாக இருக்கார்.
பார்க்க முடிஞ்சது பல பிரஸ் மீட்ல. ம்.
அதனால் வந்து அவர் வந்து தேர்தல் நெருக்கத்தில் விஜயுடைய மூமெண்ட்டை பொறுத்து அவர் தனியாக இருந்தாருன்னா இவரும் தனியாக இருப்பார். விஜய் எங்கேயாவது ஒரு கூட்டணியில் சேர்ற மாதிரி போச்சுன்னா அப்போ அவர் வேறு மாதிரியான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
அதனால் சீமானை பொறுத்த மட்டும் விஜயை எப்படியாவது இந்த எலெக்ஷன்ஸில் வந்து அவரோட முக்கியத்துவத்தை குறைக்கணுன்றதான்.
ம்.
ஏன்னா அவர் இருந்தால் தன்னுடைய முக்கியத்துவம் போயிடும்னு நினைக்கிறார், தன்னுடைய ஓட்டு வங்கி குறைஞ்சிடும்னு நினைக்கிறார்.
ம். ம். ம்.
விஜயோட முக்கியத்துவத்தை குறைக்கிற மாதிரி விஷயத்தை சீமான் கண்டிப்பாக பண்ணுவார்.
ம். ம்.
அவர் எந்த விதத்துலையும் அதிகமான இவரோட அதிகமான ஓட்டு பர்சன்டேஜ் வாங்கக்கூடாது கூடாதுன்றதில் சீமான் ரொம்ப தெளிவாக இருப்பார்.
வாங்கிடக்கூடாதுன்ற எண்ணம் அவர். ம். ம்.
அதுக்கேற்றபடி தன் காய்களை நகர்த்துவார்.
ம்.
அப்படி நகர்த்தும் போது அவர் அந்த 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 ப்ராசஸில் வந்து சீமான் வந்து அதிமுகவில் போய் சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுத்துக்கல, கூட்டணி சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுத்துக்கல.
ஓகே.
அந்த ப்ராசஸில் இது பேசிகிட்டு இருக்காரு.
சேர மாட்டான்னு இப்ப வரைக்கும் பேசிட்டு இருக்காரு. இன்னும் என்ன நடக்குது போகுதுன்னு தெரியல.
ஆனால் விஜயோட மூமெண்ட்டை பொறுத்து அவர் வந்து ஒரு அப்பர் ஹேண்ட் எடுக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா அவரை மட்டம் தட்டுறதுக்காக, அவரை தட்டி வைக்கணுன்றதுக்காக அதிமுகவோட போய் கூட்டணி சேர்றது கூட பாஜக இல்லாத இல்லை, பாஜக இருந்தாலும் பரவாயில்ல, அதிமுகவோட போய் சேர்றதுக்கு சீமான் தயங்க மாட்டார்.
ம். ஓகே. அவர் தான் நார்மலைஸ் பண்ணியிருக்காரு பாஜகவினரை ஏற்கனவே பல பிரஸ் மீட்ல.
பாஜக இருந்தாலுமே ஒரு அதிமுக இருந்தாலுமே விஜய் மாதிரி கிடையாது.
ஆமா. ம். ம்.
பாஜக இருக்கிறதுனால நான் வரமாட்டேன்னு சொல்ல மாட்டார்.
ம். ம்.
பாஜக இருந்தாலுமே அதிமுகவோட போய் கூட்டணி சேர்ந்து விஜயை வந்து மட்டம் தட்டணும், விஜய் வரக்கூடாது, நம்மளோட மேலே வரக்கூடாதுன்னு அதுக்கான முயற்சிகள்ல நல்லா இறங்குவார். கரெக்டாக
சரி. எதிர்த்தரப்புல இருக்கிறவங்கள பத்தியே பேசிட்டு இருக்கோம். திமுக கூட்டணி, திமுக, காங்கிரஸ், சிபிஎம், மார்க்சிஸ்ட், அதே போல விசிக, மதிமுக இப்ப வரைக்கும் இருக்காங்க. அதே போல ஒரு சில கட்சிகளும் வேல்முருகன், அவங்க எல்லாருமே இருக்காங்க. இந்த கூட்டணியில பல பிரச்சனைகள் உண்டு, பல விமர்சனங்கள் உண்டு. இவங்க இப்படியே தொடருவாங்களா? இவங்க தொடர்ந்துட்டாவே திமுகவிற்கான வெற்றி உறுதின்னு சொல்றாங்க. இது இப்படியே தொடருமா அப்படிங்கிறதான்.
தொடரும், கண்டிப்பாக தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்க, அதிகமான இந்த இந்த கூட்டணி வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது, அதனால தான் அதிகமான சீட் கேட்கறதுக்கான ஒரு முயற்சியில் இறங்குறாங்க ஆக்சுவலாக.
ம். ம்.
ஆனால் கூட்டணி ஆட்சி போன்ற விஷயங்களில் இவங்களுக்கே வந்து திமுக கொடுக்கும்னு நம்பிக்கை இல்லை.
ம்.
அதிகமான இடங்கள் பெறுவது தான் நோக்கமாக இருக்குது. ஆனால் திமுக அதை எப்படி சமாளிக்க போகிறதுன்றது தான் பாயிண்ட்டு. 3 எலெக்ஷனாக வந்து ஸ்டாலின் சமாளிச்சிட்டாரு.
ம்.
இப்போ மக்கள் நீதி மய்யமும் உள்ளே சேர்ந்துருக்காங்க.
ம். ம்.
தேமுதிக நாளைக்கு வந்தாலும் வரலாம், சொல்ல முடியாது.
ஆமா.
ஸோ அது இறுதியில் எப்படிப்பட்ட ஒரு வடிவம் வரும்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
இப்போ இருக்கிற கட்சிகள் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
ம்.
அதாவது இந்த இடப்பற்றாக்குறை, தொகுதி பிரச்சனையில் வந்து விலகி போய் தவெக ஒரு ஆப்ஷனாக இருக்கிறதுனால அங்கே போவாங்களான்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது.
ம்.
ஏன்னா தவெக என்ன வெற்றியை காண போகுதுன்னு அவங்களுக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குன்னு தெரியாது.
ம், ம். இல்ல, அதையெல்லாம் தாண்டி விஜய் அவர்களை முதலமைச்சரா ஏற்றுக்கணும். இத்தனை வருஷம் அரசியல் செய்த.
ஏற்றுக்கொண்டு தான் நீங்கள் போகணும். ரெண்டாவது அங்கே அவங்க ஓட் பேங்க் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. இங்கே வந்து ஒரு ஓட் பேங்க் ப்ரூவ் பண்ண இடம் இது.
ம்.
ஆக்சுவலாக வெற்றி பெற்ற இடம், 3 தடவை வெற்றி பெற்ற இடம்.
ம், ம்.
அதனால் வந்து இங்கே இருக்கிறது பெட்டர் அப்படின்னு அவங்க நினைக்கலாம். ஆனால் அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நிறையா இருக்குது.
ம், ம்.
இருந்தாலுமே அந்த கூட்டணி கட்டுக்கோப்பாக தான் இன்றைக்கி வரையும் இருக்குது.
ம்.
அது தேர்தல் நெருக்கத்தில் ரொம்ப அதில் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
ம்.
அதனால் அந்த கூட்டணி இப்படியே தான் கண்டினியூ ஆகும். புதுசாக 1-2 கட்சிகள் வேணால் சேருமே தவிர அதில் எந்த விதமான பிரச்சனையும் வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக வந்து.
ம்.
ஏன்னா ஸ்டாலின் வந்து அதை கட்டுக்கோப்பாக எடுத்துன்னு போகிறார்.
ம்.
அவங்க என்ன பேசினாலும் அவர் அதை பற்றி கவலைப்படுறதில்ல.
சரி பண்ணிடுறாரு.
எல்லோரையும் அரவணைத்து கொண்டு தான் போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு அவர் ஆக்சுவலாக.
ஆமா, ஆமா. ம். ம்.
அதனால் இந்த கூட்டணி திமுக கூட்டணியை பொறுத்த மட்டும் பெரிய பிரச்சனைகள் இருக்காதுன்னு தான் என்னுடைய கருத்து ஆக்சுவலாக.
நன்றி சார், நன்றி. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா கூட்டணி மாறும், காலம் மாறுன்ற மாதிரி கூட்டணி மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. யார் யாரோட சேர்றாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நாளைக்கு பிரதமர் வருகையின் போது என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.
Thank you.